Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்பவே குயிக்காக ரொம்ப டேஸ்ட்டாக நல்ல மொறு மொறுன்னு ஒரு மிளகு வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துருவோம் வாங்க. இந்த மிளகு வடை பண்ணுறதுக்கு ஒரு கப்பு உளுந்து எடுத்துகிட்டு அதை நல்லா கழுவி ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருவோம். ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லாவே ஊறி வந்திருக்கு. இப்போ இதிலேருந்து தண்ணியெல்லாம் நல்லா வடித்து எடுத்துகிட்டு அதை மிக்சி ஜாரில் ஒரு மூணு கைப்பிடி போல் சேர்த்துருவோம். சேர்த்து இது கூடவே ரெண்டு ஸ்பூன் மிளகு, ஒரு கொத்து கருவேப்பிலை நல்ல வாசனையாக இருக்கும் சேர்த்து கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அதாவது இது வடை தட்டி எடுக்கிற பதம் இது எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடுவோம். மிளகு அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ மீதி இருக்க உளுத்தம்பருப்பை முன்னத்தை விட நல்லாவே கொர கொரன்னு, அதாவது ஒன்றும் பாதியமாக நம்ம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் வடை பொரிஞ்சு வரும்போது அந்த உளுத்தம்பருப்பெல்லாம் நல்லா மொறுமொறுப்பாக நமக்கு கிடைக்கும். இந்த அளவுக்கு இருக்கட்டும். இப்போ இதையும் ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் அந்த மாவோடையே சேர்த்துக்கலாம். மிளகு எல்லாம் அவங்கவுங்க விருப்பத்துக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா சமயத்தில் பசங்க அதிகம் மிளகு சேர்த்துட்டா சாப்பிட மாட்டாங்க. இப்போ இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, பெருங்காயத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துருவோம், ஒரு ஸ்பூன் சீரகத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இது நம்ம உருண்டை பிடிக்கும்போது கையில் ஒட்டாமல் வரணும். அதனால் ஒரு குட்டி கரண்டியில் எண்ணெய் சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் சீரகம் அப்படியே முழு சீரகமாக சேர்க்கறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இது வந்து நான் பொடியாக சேர்த்தா நல்லாயிருக்குமேன்னு சொல்லிட்டு சீரகத்தூளே சேர்த்துட்டேன். அவ்வளோதான், நல்லா கலந்து எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம தட்டி எடுத்துக்கலாம். ஒரு பிளாஸ்டிக் ஷீட் எடுத்து அதில் எண்ணெய் நல்லா தடவி விட்டுருவோம். ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு மாவு எடுத்து அதை அப்படியே இந்த பக்கம் க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு வாழை இலையில் கூட வச்சு நம்ம தட்டி எடுத்துக்கலாம். இப்போ லைட்டாக கையில் தட்டி விட்டு அதுக்கு மேலே ரவுண்ட் ஷேப்பான பாக்ஸை வச்சு இந்த மாதிரி அழுத்தி விட்டோம்னாக்கா அழகான ஷேப்பில் ரவுண்ட் ஷேப்பாக வந்துருச்சு பாருங்கள். அந்த ஓரங்கள்லாம் விரிசலே கிடையாது. இப்போ இதுக்கு நடுவில் ஒரு குட்டியாக ஒரு ஹோல்ஸ் பண்ணிட்டோம்னா வடை நல்ல மொறுமொறுன்னு கிடைக்கும் நமக்கு. சீக்கிரம் பொரிஞ்சு வரும். ஏற்கனவே எண்ணெய் காய வச்சுருக்கேன். இப்போ அதில் நம்ம சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி நல்ல ஒரு பொன்னிறமாக கிடைக்கிற வரைக்கும் இதை திருப்பி திருப்பி போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ரொம்பவே ஈஸியான ஒரு டேஸ்டான வடை.
அதே மாதிரி இது வெளியே வச்சாலும் ஒரு ஒரு வாரம் போல் கூட நல்லாவே இருக்கும். நல்ல தட்டை மாதிரி இருக்கும். இது சாப்பிடவும் அத்தனை டேஸ்ட்டாக இருக்குது. கலர் ரொம்பவும் சேஞ்ச் ஆக வேண்டாம், இந்த கலர் போதும். இப்போ நம்ம எண்ணெயை வடித்து எடுத்துகிட்டு வெளியே எடுத்துடலாம். இதோ பாருங்கள், நல்லா சூப்பராக மிளகு வாசனையோட நம்மளோட மொறு மொறு மிளகு வடை ரொம்பவே குயிக்காக ரொம்பவே டேஸ்ட்டாக அட்ராக்ஷனாக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மிளகு வடையை செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குது. Thanks for வாட்சிங்.